ஒரு கேளிக்கை நாளாகவும் கொண்டாட்ட நாளாகவும் இன்று மாற்றப்பட்டிருக்கின்றது. அதற்கு இந்த முதலாளித்துவ ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் ஒத்து உதவுகின்றன. பெண்களை வெறும் அலங்கார பதுமைகளாகவும் போக பொருளாகவும் சித்த சித்தரிக்கின்ற வேலைகளை இன்றளவும் இன்றைய சமூகத்திலும் அது தொடர்ந்து நிலவிக் கொண்டுதான் வருகின்றது. உண்மையான இன்றைய தின வரலாறை அறியாமலேயே அவர்கள் இன்றைய நாளில் கோல போட்டி நடத்துவதும், கவிதை எழுதுவதும், கட்டுரை எழுதுவதும், அதை பாராட்டி பரிசுகள் வழங்குவதும், தினம்தோறும் இன்றைய நாளில் சமூக மொபைலை எடுத்தால் எல்லா சமூக வலைதளங்களிலும் இதே பேச்சு, மகளிர் தின கொண்டாட்டங்கள். எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களும் கல்வி கூடங்களும் இருக்கக்கூடிய முதலாளித்துவ பெண்ணியவாதிகளையும் முதலாளித்துவ எழுத்தாளர்களையும் அழைத்து அவர்களுக்கு விருது கொடுத்து கௌரவித்து தங்களது தங்களை பறைசாற்றிக் கொள்கின்றன. ஆனால் உண்மை வரலாறு என்பது ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் சோசலிச பெண்கள் பெருமளவில் முன்னின்று தங்களுக்கு சம வாய்ப்பும் சம ஊதியமும் வேலை நேரமும் குறைக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள், பெண் தோழர்கள் உயிரிழந்து பெற்ற இந்த வரலாறு இன்று மடைமாற்றப்பட்டு வேறு விதமாக இந்த முதலாளித்துவ சமூகம் அதை சித்தரித்து காட்டுகின்றது. அதன் உண்மை வரலாறு தெரியாமலேயே இந்தியா போன்ற கீழே நாடுகளில் அது ஒரு கேளிக்கை நாளாக, கொண்டாட்ட நாளாக இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. உலகெங்கும் இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் பலப்பட வேண்டும் என்பதற்காகவும் பிரகடனப்படுத்தப்பட்ட இந்த நாள் இதை மிக வரலாற்றில் முன்னுதாரணமாக கொண்ட கிளாரா ஜெட்கின் தோழர் அவர்களுடைய பணி அளப்பரியது. ஆனால் இன்று அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய உண்மை நோக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகெங்கும் இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்தை ஒன்றுபடுத்தும் பொருட்டு, பலப்படுத்தும் பொருட்டு, அவர்களுடைய உரிமைகளுக்காக போராடும் பொருட்டு இந்த நாள் அவ்வாறு பிரகடனப்பட்ட வந்தது. ஆனால் இன்று அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உழைக்கும் வர்க்கமாகிய நம்மை பிளவுபடுத்தும் நோக்கோடு இந்த சமூகம் இந்த மகளிர் தின விழாவை வெறும் கேளிக்கை நாளாகவும் கொண்டாட்ட நாளாகவும் இதை மிகைப்படுத்துகின்றது. அதற்கு நாம் பலியாகாமல் அதன் உண்மை வரலாறை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இன்றைய நாளில் இன்றைய நாளிலும் கூட நாம் வந்து ஆர்ப்பாட்டம் செய்து இப்படி கூட்டம் நடத்தி நமது உரிமைக்காக போராடும் நாளாக இதை மாற்றி அமைக்கின்ற மாற்றி அமைக்கின்றது நமது அரசு. நமது கோரிக்கைகளாக ஆண்களுக்கு என்ன ஊதியம் கொடுக்கப்படுகின்றதோ அதை போலே பெண்களுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும். சம ஊதியம், சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆட்சி அதிகாரத்திலும் நமக்கு பெண்களுக்கும் சம வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கேட்டு இன்றளவும் போராடி கொண்டிருக்கின்றோம் நாடாளுமன்றங்களிலும் சட்டமன்றங்களிலும். அது ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட வேண்டும். பெண்களும் ஆண்களைப் போல அறிவார்ந்தவர்களே. பெண்களுக்கும் அந்த ஆற்றல் உண்டு. ஆனால் அவர்களுடைய உழைப்பு குடும்ப வேலைகளில் செலுத்தப்பட்டு உழைப்பு சுரண்டல் நடக்கின்றது. வீட்டு வேலைகளிலும் குடும்பங்களிலும் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளால் கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகின்றோம். நமது உடனடி கோரிக்கைகளாக நாம் முன்வைப்பது இன்று பெண்ணுரிமை பேசும் தமிழ்நாட்டில் தினந்தோறும் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியோர்கள் மீதான பாலியல் குற்ற சம்பவத்தில் ஈடுபடுவோருக்கு கடுமையான தண்டனை வழங்கு. தூய்மை பணியாளர்களுக்கு அரசாணை எண் அறுபத்தி எட்டின் படி நிர்ணயிக்கப்பட்ட கூலியை வழங்குக. ஓராண்டாகியும் தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தில் பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு இன்னும் நலவாரிய நலவாரிய அட்டை கிடைக்கவில்லை, உடனடியாக வழங்கு. தனியார் நுண்கடன் நிறுவனங்களை தடை செய். அரசு சார்ந்த கூட்டுறவு சொசைட்டி, தாட்கோ, கும்பகோணம் கூட்டுறவு மத்திய கடன் சங்கத்திலும் அரசுடையமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் மாவட்ட தொழில் மையம் மூலமாக மானியத்துடன் கூடிய ஒரு சதவீதத்திற்கும் கீழ் லட்சக்கணக்கான ரூபாய்களை கடனாக வழங்கு போன்ற கோரிக்கைகளை உடனடியாக நாம் முன்வைக்கின்றோம். இதை செவி கொடுத்து மாவட்ட ஆட்சியர் அவர் அவர் உடனடியாக தலையிட்டு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இன்றைய நாளிலும் கூட மகளிருக்கான உழைக்கும் நாளிலும் கூட வெறும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த நாள் பெண்களை சுரண்டும் போக்கு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. வருடத்தில் ஒரு நாள் மட்டும் பெண்களை போற்றுவதும் வாழ்த்துவதும் பாராட்டுவதும் நடந்து அடுத்த நாள் அவர்கள் ஆணை விட கீழானவர்களாக மிக கீழ்த்தரமாக நடத்தப்படுகின்றது. தொடர் நிலையாக இங்கே இருக்கின்றது. அந்த அவலை அவல நிலை போக்கப்பட வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்து நடத்துகின்ற பெண்கள் அதிகாரம் மற்றும் இடது தொழிற்சங்க மையத்திற்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.